ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து பிரியாணி தான் சாப்பிட போகிறோம். இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் நைட்டு பத்து மணிக்கு திடீர்னு ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டார். நாங்கள் செல்லு தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னும் தூங்கலைன்னு கேட்டு எங்களுக்கு பிரியாணி வாங்கிட்டு வந்தார். கடையில் எங்கள் வீட்டுக்காரர் எங்களுக்கு பிரியாணி வாங்கிட்டு வந்து ரொம்ப நாளாயிடுச்சு. இன்றைக்கி அவங்க பிரியாணி சாப்பிட்டதுனால சரி பிள்ளைங்களுக்கும் வாங்கிட்டு போகலான்னு சொல்லி ஞாபகம் வந்து எங்களுக்கும் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் இதோட டேஸ்ட்டு எங்களுக்கு பிடிக்கல. லைட்டாக தீயல் மாதிரி இருந்துச்சு, வாசம் வந்துச்சு. எங்கள் பிள்ளைகள சாப்பிடும்போது நல்லாயிருக்கு நல்லாயிருக்குன்னு சொல்லி சாப்பிட்டுச்சு. மறுநாள் காலையில் ஆமாம் அம்மா பிரியாணி நல்லாவே இல்லை தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் எங்கள் வீட்டுக்காரர் முன்னாடியே சொல்லிட்டேன், நல்லா இல்லை, நீங்கள் ஏதோ ஆஃபரில் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். வீட்டுக்காரர் நம்பவே இல்லை. உனக்கு வாங்கிட்டு வந்த பேர் என் புத்தியை செருப்பால் அடிக்கணும்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தார். மறுநாள் காலையில் எங்கள் பிள்ளைகள் என்கிட்ட சொல்லுது, ஆமாம் அம்மா நேற்று வாங்கிட்டு வந்த பிரியாணி நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுது. ஆனால் அந்த டேஸ்ட் வாசம் எங்களுக்கு பிடிக்கல. இது வந்து மறுநாள் சாம்பார் செஞ்சேன். காய் வாங்கிட்டு வந்தாங்க, வித விதமாக காய் இருந்துச்சு. சரி சாம்பார் செஞ்சிடலான்னு எல்லா காயும் போட்டு சட்டி நிறைய சாம்பார் வச்சாச்சு. இந்த மாதிரி சாம்பார் வைக்கிறது தான் எங்கள் வீட்டில் எல்லோரும் பிடிக்குது. ஒரு காய் போட்டு சாம்பார் செய்கிற சாம்பாரில் வந்து டேஸ்ட் அவ்வளோவா வர மாட்டேங்குதுன்னு சொல்லி நிறைய காய் போட்டு செய்யுமான்னு பிள்ளைகளும் ஆசைப்படும். அதனால் அந்த மாதிரி செஞ்சுட்டேன். ஆனால் இதில் சோயா போடுறது தான் என்னோடய பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் போடலை. அதை வந்து தனியாக வேக வச்சு போடணும், அதனால் நான் போடவே இல்லை. அவரைக்காய் பொரியல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.